ஆதியும் அந்தமுமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உங்கள் வேர்களை பாதுகாக்கவும் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். சங்கீத புத்தகமானது யூத மக்களின் பாடல் புத்தகம் ஆகும். அப்புத்தகத்தின் ஒரு வாசல் கதவு என சங்கீதம் 1 கருதப்படுகிறது. இது வாழ்க்கையின் ABC, avoid bad company, அதாவது தீய நட்பை தவிர்க்கவும் என்பதை பற்றிய கடுமையான போதனையுடன் தொடங்குகிறது. இயேசு கிறிஸ்து தனது பிரபலமான மலை பிரசங்கத்தில் ஒவ்வொரு நல்ல மரமும் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும் என்று போதித்தார். மத்தேயு 7வது அதிகாரம் 17வது வசனம். அவர் இங்கு மரங்களை பற்றி குறிப்பிடவில்லை, மனிதர்களின் வாழ்க்கை மற்றும் இயல்புடன் ஒப்பிடுகிறார். சங்கீதம் 1:3 அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதக்காரனும் அறிவிக்கிறார். தேவனுடைய பிரியமான பிள்ளைகளே, ஒரு மரத்தின் வேர்கள், அதாவது ஒரு நபர் நீர் தேக்கமாகிய தேவ வார்த்தையில் நன்கு நிலைநிறுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டால் மரம், அதாவது அந்த நபர் பலனளிப்பவராக மாறுகிறார். வேர்கள் என்பது நம்முடைய ஜெப வாழ்க்கையை அல்லது கர்த்தர் மற்றும் அவருடைய வார்த்தையினுடனான நம்முடைய தொடர்பை குறிக்கிறது. அது எப்போதும் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும், மண்ணுக்கு அடியில் இருக்க வேண்டும். அதுதான் கர்த்தர் மீதான விசுவாசத்தின் ரகசிய மறைவிடமாகும். சங்கீதம் 91 முதலாவது வசனத்தை படித்து பாருங்கள். வேர்கள் நிலத்திற்கு மேலே தெரிந்தால் அந்த மரம் விரைவில் வேரோடு பிடுங்கப்பட போகிறது என்பதற்கான அடையாளம் ஆகும். எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபத்தின் ஆசிரியர் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அகற்ற வேண்டிய ஒரு ஆபத்தான வேரை பற்றி எச்சரிக்கிறார். அந்த வேருக்கு கசப்பு என்று பெயர். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் அது காணப்படுகிறது. சங்கீதம் 84 11வது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று நாம் வாசிக்கிறோம். சூரியன் என்பது அவர் தனது ஒளியால் சத்தியங்களை நாம் அறியச் செய்கிறார் என்பதை குறிக்கிறது. கேடகம் என்பது அவர் நம்மை மிகவும் நெருக்கமாக பாதுகாக்கிறார் என்பதாகும். தங்கள் வேர்களை கவனமாக காக்கும் மக்களுக்கு மிகுந்த வெகுமதி உண்டு. இன்று இதை பற்றி சிந்தியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு அருமையாக நல்ல நாளாக அமையட்டும். தேவனே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.